வணக்கம் நான் டாக்டர் அர்ச்சுனா நாயக்கிறேன் திருப்பி ஒரு சின்ன ஒரு புயலுக்குரிய அடையாளம் மாதிரியே இருக்குது இப்போ மீசால புத்தூர் சந்தையில் இருந்து திருப்பி வரணி பக்கம் போய்கொண்டிருக்கிறோம் டே காலமே டே காலம நாங்கள் சுண்ணாத்தில் போனாங்க எல்லாரும் சொல்லிச்சு நம்ம எம்பி ஆயினா பிறகு அவர் போயிடுவார் அப்படின்ட்டு அப்படி தேவையில்லை எனக்கு நான் எப்பவுமே யாழ்ப்பாணத்துலான்ட்ருப்பேன் வரைக்கும்

அதால தான் நான் இந்த டெம்பரரியாக வந்து இந்த குடுக்கல் வாங்கல்கள் மற்றது மக்களுக்குரிய சேவைகளை கொடுக்கறது நிப்பாட்டி நான் என்னென்றால் இப்போ சும்மா வேண்டி காருக்களை கொண்டே கொடுத்துட்டு லட்சக்கணக்காக காசை வேண்டி கொண்டு அந்த காருக்குள்ள நாலஞ்சு பொதிகளை கொண்டே கொடுத்துட்டு என்ன தானே தெரியாமல் அப்படி இல்லாமல் என்னடா கட்டமைப்பில் உங்களுக்கு தெரிஞ்ச கட்டமைப்புடையதுண்டு கட்டமைப்பில் இருந்தவர் கொஞ்சம் பேரோட அவையை வச்சு அவைய பொருளாதார செயலாளராக வச்சு மற்றது நம்பிக்கையான ஆக்களை கொஞ்சம் பேரை வச்சு ஒரு ஒரு சின்ன கட்டமைப்பை ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு ஒபிஷியலாக அது இந்த அக்கௌண்ட் டீடைலில் நான் போடுறேன் இப்போ எந்த பர்சனல் அக்கௌண்ட் டீடெயிலையும் நான் மாட்டேன் ஸோ அதுக்கு வார காசில் பதினைஞ்சு இருபது பேர் அந்த டீமில் இருக்க தெரியும் அந்த காசு எப்படி செலவுபடியாதுன்னு சொல்லி இப்போ ஈஸிவே இல்லை தனி ஆளால் கஷ்டம் அப்படி ஒரு பெரிய ஒரு இதோண்ட செய்கிறது என்னால் முடிஞ்ச வரைக்கும் இவ்வளோ நாளும் மோடியோடு செய்து நான் பட்டு தொடர்ந்து மின்னாலே இயலாமல் இருக்குது எனக்கு இல்லாட்ட கோழலும் காய்ச்சும் எல்லாமே இருக்குது அப்போ திருப்பி மாலை துளி விழுது நான் பார்க்குறேன்னு சொன்னால் அப்படி ஒரு கட்டமைப்பு க்ரியேட் பண்ணிவிட்டு ஒரு பொருளாதார கட்டமைப்பு ஒரு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியான ஒரு ரெஸ்பான்சிபிள் உள்ள ஒரு கட்டமைப்புன்ற க்ரியேட் பண்ணோன்ட்டு பார்க்குறேன் பெரிய வெ வெவ்வேறு நான் எனக்கு என்னோட ஒன் ஆர் டூ டேஸில் வந்து நான் பேங்க்கில் இதை ரெஜிஸ்டர் பண்ணி அதில் இன்டர்வியூ ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படி எனக்கு இஷ்யூஸ் இருக்குது எனக்கு தெரியும் நான் செக்ரட்டரியாக இருந்திருக்கேன் ஆல்ரெடி ஒரு கம்பெனிஸ் கம்பெனி செக்ரெட்டரியாக எல்லாம் ஒர்க் பண்ணியிருக்கேன் இன்டர்நேஷ்னல் கான்ஃபரன்ஸ் எல்லாம் செய்திருக்குறேன் ஸோ

இப்போ நாங்கள் போய் காரத்தில் இருந்து வச்சுட்டு கொஞ்சத்தை கொடுத்துட்டு ரைட் முடிஞ்சு என்று இன்றைக்கு நான் அந்த இடத்துக்கு கொடுத்துருக்கோம் இந்த இடத்துக்கு கொடுக்குறோம் இன்றைக்குள்ள எங்களுக்கு தெரியாது இப்போதான் நீங்கள் தான் ஹாஸ்டலாக நான் நீங்கள் ஒரு அஞ்சு லட்சம் போட்டால் நான் அதில் ஒரு லட்சம் ரூபாய்க்கு சாமானை வேண்டி அரசியை கூட கட்டினா அரிசி பருப்பு மாவெல்லாம் கூட கட்டினா பெரிய பாசல் மாதிரி இருக்கும் ஸோ அப்படியுமே மாத்தலாம் நான் நினைச்சா அவங்கள ஸோ நான் அதுல டெம்பரையா நிப்பாட்டி இருக்கிறேன் நாளைக்கு மீட்டிங் கொண்ட போடுறோம் பின்னேரம் போட்டு எடுத்து அதை தலைவர் பொருளாதார செயலாளர் அதுல இருக்கிற ஆக்களையும் நான் எங்கள்கிட்ட எங்கட கட்சிக்குள்ள உள்வாங்கிறதா இருக்கிறேன் முக்கியமாக அங்கே இவ்வளோ ஆலம் என்னோடய தோல் நண்டு என்னோடய பஜ்மேட்ஸ் எல்லாரையும் அதோடய அண்ணாமருக்கான பேர் இங்கே இருந்து கட்டாயம்ல இருந்து போய் அங்கே புறையில் இருக்கிறார்கள் எல்லாரையும் வினாச்சி தான் நாங்கள் இந்த வேலையை செய்வோம் அதில் நீங்களும் ஜாயின் பண்ணலாம் உங்களுக்கு அப்படி ஜாயின் பண்ண விருப்பம் பண்ணால் அந்த வாட்ஸ்அப்பில் அந்த ஜூம் கோலில் ஜாயின் பண்ணோம் பண்ணால் உங்களோட இதில் இருந்து டாக்டர் அர்ஜுனா ஜிமெயில் டாட் காம் டி ஆர் ஆர் ஃபோர் ரபிட் டி ஃபோர் டாக் டிஆர் ஏ ஏ ஃபோர் ஆப்பிள் ஆர் ஃபோன் ரபிட் டிஆர் ஏஆர் ஜே ஜூஎன் டபுள் ஏ டாக்டர் அர்ஜுனா அது நான் என்ன ஃபேஸ்புக்லேயே போட்டுருக்கேன் அட் ஜிமெயில் டாட் காமுக்கு உங்களோட மொபைல் நம்பரையும் உங்களோடய இந்த கண்ட்ரியையும் உங்களோட பேரையும் மட்டும் டெம்பரரியாக காணும் எனக்கு நான் அப்புறம் ஒரு கூகுள் ஷீட் ஒன்றை க்ரியேட் பண்ணி நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன் எனக்கு நீங்கள் அதை ஒருக்கா அனுப்புங்கோ அதை அனுப்பி நீங்கள் என்னன்னா நான் அதை பார்த்துட்டு உங்களுக்கு கூகுள் லிங்கை ஷேர் பண்ணுவேன் ஷேர் பண்ணுவேன் உங்களோட டீட்டெயில் ஒரு சிவியோ இல்லை ஏதோ ஒரு ஷார்ட் இன்ஃபர்மேஷன் இருந்தால் நீங்கள் என்னோட அந்த இதில் ஜாயின் பண்ணிக்கொள்ளலாம் நான் முக்கியமாக அந்த மத்திய உள்ளூன்னு சொல்லுவேன் அப்படியான உண்டை வந்து ஃபர்ஸ்ட்டாக க்ரியேட் பண்ணிவிட்டு நம்பிக்கையான ஆகளை வச்சு க்ரியேட் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு மெம்பர்ஷிப் எல்லாம் எடுப்போம் வீர அந்த வேலையை செய்வேன் அப்போ அந்த காசுக்கு வந்து அந்த காசை நான் அடிக்கிறேன்னா இந்த ஷர்ட் அதில் வேண்டி போட்டுடண்ணா இந்த பெட்ரோல் அந்த காசில் அடிக்கிறேன்னா அந்த காசில் கொண்டு போகிறேன்னு ஒருத்தருக்கு டவுட் வராது என்னென்னா அந்த தாராக்கள் வந்து இது பண்ணுறதுல பார்த்து கொண்டிருக்கிறார்கள் தான் கேட்கறது இங்கே ஹாசன் ஹாசன் அப்படி ஒரு கேள்வியும் பெறக்கூடாதுன்றதைக்காண்டி ஒரு விரைவில் அந்த வேலையை நடக்கும் இப்போ கூட நான் ஒரு முக்கியமான வேலையை வந்து போய்கொண்டிருக்கிறேன் ஸோ அதை முடிச்சுட்டு நான் உங்களுக்கு சம்பந்தமான டீட்டெயில் வந்து டீட்டெயிலான லைவ் விளையாட்டு அது வரைக்கும் ஒரு கொஞ்சம் டைம் தாங்கும் பட் இப்போ மழை திருப்பி ஸ்டார்ட் பண்ணுறது பட் நான் நினைக்கையில் அவ்வளோ பெரிய முந்தியிருந்த மாதிரியே வர மாட்டேன் ஆனால் சொல்லிக் கொண்டிருக்கணும் பன்னெண்டு பதினொன்றாம் தேதி திருப்பி ஒரு புயல் ஒன்று வரலாம் என்ற ஒரு எதிர்கூறல் ஒன்று இருக்குது அதுக்கு முன்னே நான் அந்த கட்டை நிறுவி அதில் நம்பிக்கையாக நாங்களோட ஃபோன் நம்பர்களை உங்களுக்கு தரலாம் ஸோ அவையோட நீங்கள் எடுத்து கண்டாக்ட் பண்ணி அவையும் எனக்கு மெசேஜில் பாஸ் பண்ணணும் அப்போ அதிலும் ஈஸியாக இருக்கும் இதுவேற ஆளவும் எனக்கு ஹெல்ப் பண்ணி கொண்டு தானே வரைக்கும் மிக்க நன்றி தேங்க்யூ ஸோ மச் டாக்டர் ராமநாதன்